மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனக்கள் வேண்டுவன கேட்டியே ஞானத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலண்ண வண்ணத்துன் பாஞ்ச சனியமே போல்வன சங்கங்கள் போய் பாடுடையனவே சால பெரும் பறையே பல்லாண்டிசை பாரே கோல விளக்கே கொடிய விதானமே ஆலி நிலையாய் அருளேலோரெம்பாவா.
திருப்பள்ளி எழுச்சி ஆறாம் பாடல். பப்பர வீட்டிருந்துணரும் அடியார் பந்தனை வந்தரு தாரவர் பலரும் மைப்புரு கண்ணியர் மானுடத்தியல்பின் வணங்குகின்றார் அணங்கின் மணவாளா செப்புரு கமலங்கள் மலருந்தன் வயசூல் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே இப்பிறப்பறுத்தமையாண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. திருச்சிற்றம்பலம்.
ஓம் ஸ்ரீ குருவே சரணம். ஓம் ஸ்ரீ வாத்யார் மகாராஜ் கி ஜெய். ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அந்தாதியில இருபத்தி ஐந்தாம் பாடல் ஞானம் பெற. ஈன்றெடுத்த தாயினை காட்டினாய் நினைவில் என்றும் மூன்றெழுத்து ஓங்காரம் காட்டியே முப்பது முக்கோடியினரும் சான்றது நின் பாதமே. சாவா மருந்தளிக்கும் சாந்தியே போன்றது உன் நாமம் போல் சாந்தமளிக்கும் ஒரு நாமமும் உண்டோ?
ஓம் ஸ்ரீ வெங்கட்ராம சித்தேச சுவாமிகளே போற்றி. ஓம். தட்சிணாயன புண்ணிய காலத்தை வழிநடத்தி செல்பவர்கள் ஸ்ரீ வாபர மகரிஷியும் ஸ்ரீ கர்க்கடக மகரிஷியும் ஆவர். ஆகவே நாம் தினமும் ஸ்ரீ வாபர வாபர ஆபத் சகாயா, ஸ்ரீ வாபர வாபர ஆபத் சகாயா என்றும் ஸ்ரீ கர்க்கடக மகரிஷியே போற்றி போற்றி, ஸ்ரீ கர்க்கடக மகரிஷியே போற்றி போற்றி என்றும் தினமும் பத்து முறை ஜபித்தல் நற்பலன்கள் பலவற்றை பெற்றுத்தரும். அது மட்டும் அல்லாமல் ஓம் நர்பவி, ஓம் நர்பவி, ஓம் நர்பவி என்று நூத்தி எட்டு முறை தினமும் ஜபித்தல் சிறந்த காப்பு சக்தியாக பலன்களை பெற்றுத்தரும். ஓம் ஓம்.
ஓம் ஸ்ரீ வல்லப மகாகணபதி போற்றி. ஓம் ஸ்ரீ சர்வசக்தி ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி தேவி போற்றி. ஓம் ஸ்ரீ அனுராதா கிரமண சரஸ்வதி தேவி போற்றி. ஓம் ஸ்ரீ காலபைரவ தேவாயே போற்றி. ஓம் ஸ்ரீ எல்லாம் வல்ல சாக்த பரபிரம்மா சர்க்குரு ஸ்ரீ வெங்கட்ராம சித்தரே போற்றி போற்றி. பக்திக்கு ஓடிவரும் சக்தியே போற்றி. நதஜன சுலபாய நமோ நமக. பிரதிபன்முக்கிய ராகாந்த திதிமண்டல பூஜிதா. இறையடியார்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். இன்றைய தேய்பிறை மற்றும் வளர்பிறை அமாவாசை மற்றும் பிரதமை திதிநித்யா தேவியராகிய ஸ்ரீ காமேஸ்வரி மற்றும் ஸ்ரீ பகமாலினி திதிநித்யா தேவியரை வழிபட்டு இல்லங்களிலும் ஆலயங்களிலும் தீபங்களை ஏற்றும் பொழுது யாதேவி சர்வ பூதேஷு ஸ்ரீ காமேஸ்வரி திதிநித்யா தேவி ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமக என்று கூறி இன்று மாலை ஐந்து இருபத்தாறு மணி வரையிலும், அதன் பின் யாதேவி சர்வ பூதேஷு ஸ்ரீ பகமாலினி திதிநித்யா தேவி ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமக என்று கூறி தீபங்களை ஏற்றி வழிபடுதல் மிகவும் விசேஷமானதாகும். இன்றைய கிரகச்சார கோல்சார பஞ்சாங்க படனம். சோபகிருது வருடம், தக்ஷணாயனம், ஹேமந்த ருது, தனுர் மாதம் என்கின்ற மார்கழி மாதம், தேய்பிறை என்கின்ற கிருஷ்ணபக்ஷம். திதி அமாவாசை திதி இன்று மாலை ஐந்து இருபத்தாறு மணி வரை, அதன் பின் பிரதமை திதி. கிழமை வியாழக்கிழமை. யோகம் வியாகத நாம யோகம் இன்று மாலை ஐந்து நாற்பத்தொன்பது மணி வரை, அதன் பின் அர்ஷன நாம யோகம். கரணம் சதுஷ்பாத நாம கரணம் இன்று காலை ஆறு ஐம்பத்தோரு மணி வரை, அதன் பின் நாகவநாம கரணம் இன்று மாலை ஐந்து இருபத்தாறு மணி வரை, அதன் பின் கெமுஸ்துக்கின நாம கரணம். நட்சத்திரம் பூராட நட்சத்திரம் இன்று மாலை ஐந்து முப்பத்தொன்பது மணி வரை, அதன் பின் உத்திராட நட்சத்திரம். தமிழ் மார்கழி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு, ஆங்கிலம் ஜனவரி மாதம் பதினோராம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. நேத்திரம் பூஜ்ஜியம், ஜீவன் பூஜ்ஜியம், விவாக சக்கரம் நடுவில், வாரசூலை தெற்கில், யோகினி பூமியில், சிராத்த திதி அமாவாசை திதி. சூரிய உதயம் காலை ஆறு முப்பத்தி நான்கு மணி, சூரிய அஸ்தமனம் மாலை ஐந்து ஐம்பத்தொன்பது மணி. சந்திரோதயம் கிடையாது. சந்திர அஸ்தமனம் மாலை ஐந்து ஐம்பத்தி நான்கு மணி. ராகு காலம் மதியம் ஒன்று நாற்பத்தி இரண்டு மணி முதல் மூன்று எட்டு மணி வரை. குளிகன் காலை ஒன்பது இருபத்தைந்து மணி முதல் பத்து ஐம்பத்தோரு மணி வரை. யமகண்டம் காலை ஆறு முப்பத்தி நான்கு மணி முதல் எட்டு மணி வரை. அர்த்த பிரகரணன் மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. காலன் காலை பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. அமிர்தாதி யோகம், சித்த யோகம். சந்திராஷ்டமம் ரோஹிணி மற்றும் மிருகசீரிஷ நட்சத்திரம். இன்றைய கிரகஸ்துதி வணங்குதல் போற்றி. மேஷ ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ குரு பகவானே போற்றி போற்றி போற்றி. மேஷ ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ கலியன்மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ யுரேனஸ் பகவானே போற்றி போற்றி போற்றி.
கன்னி ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ கேது பகவானே போற்றி போற்றி போற்றி. விருச்சக ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சுக்ர பகவானே போற்றி போற்றி போற்றி. தனுசு ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சூரிய பகவானே போற்றி போற்றி போற்றி. தனுசு ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ செவ்வாய் பகவானே போற்றி போற்றி போற்றி. தனுசு ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ புத பகவானே போற்றி போற்றி போற்றி. தனுசு ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சந்திர பகவானே போற்றி போற்றி போற்றி. மகர ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ நெடுமால் மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ புளூட்டோ பகவானே போற்றி போற்றி போற்றி. கும்ப ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சனீஸ்வரர் பகவானே போற்றி போற்றி போற்றி. மீன ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ ராகு பகவானே போற்றி போற்றி போற்றி. மீன ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ நிஷ்காமிய மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ நெப்டியூன் பகவானே போற்றி போற்றி போற்றி. கிரக சஞ்சார பலனை அவரவர்கள் தினமும் ஒரு நோட்டு புத்தகத்தில் எழுதி வைத்து வணங்குதல் வேண்டும். பஞ்சாங்கத்தை பனிரெண்டு முறை ஆத்மசுத்தியுடன் வலம் வருதல் பஞ்சாங்க தேவதைகளின் முழு ஆசியையும் பெற்றுத் தரும். சென்ற வருடம் இதே நாளின் கிரக மற்றும் கோல்சாரங்களை பற்றி காண்போம். சென்ற வருடம் சுபகிருது வருடம் மார்கழி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான் மூன்றாம் ஆண்டு, ஜனவரி மாதம் பதினோராம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு. திதி தேய்பிறை சதுர்த்தி திதி அன்று மதியம் இரண்டு முப்பத்தோரு மணி வரை, அதன் பின் பஞ்சமி திதி. கிழமை புதன்கிழமை. நட்சத்திரம் மக நட்சத்திரம் அன்று பகல் பதினொன்று ஐம்பது மணி வரை, அதன் பின் பூர நட்சத்திரம். அன்றைய கிரகஸ்துதி வணங்குதல் போற்றி. மேஷ ராசியிலிருந்து அருள் புரிந்த ஸ்ரீ ராகு பகவானும் ஸ்ரீ கலியன்மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ யூரேனஸ் பகவானும், ரிஷப ராசியிலிருந்து அருள் புரிந்த ஸ்ரீ செவ்வாய் பகவானும், சிம்ம ராசியிலிருந்து அருள் புரிந்த ஸ்ரீ சந்திர பகவானும், துலாம் ராசியிலிருந்து அருள் புரிந்த ஸ்ரீ கேது பகவானும், தனுசு ராசியிலிருந்து அருள் புரிந்த ஸ்ரீ சூரிய பகவானும் ஸ்ரீ புத பகவானும், மகர ராசியிலிருந்து அருள் புரிந்த ஸ்ரீ சுக்ர பகவானும் ஸ்ரீ சனீஸ்வரர் பகவானும் ஸ்ரீ நெடுமால் மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ புளூட்டோ பகவானும், கும்ப ராசியிலிருந்து அருள் புரிந்த ஸ்ரீ நிஷ்காமிய மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ நெப்டியூன் பகவானும், மீன ராசியிலிருந்து அருள் புரிந்த ஸ்ரீ குரு பகவானும் ஆவர். சுபம் சுபம் சுபம். அடியேன் வாசித்ததில் பிழையிருந்தால் பெரியவர்கள் பிழை பொறுத்து மன்னித்து அடியேனை ஆசீர்வதிக்க வேணுமாய் தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறேன். ஓம் எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே அருளாலா அருணாச்சலா. ஓம் ஸ்ரீ காலபைரவர் திருப்பாதங்களுக்கு சரணம். ஓம்.
சாம்ப பரமேஸ்வராய வித்மஹே சௌம்யதேவாய தீமஹி தன்னோ கடும்பாடு சித்த பிரச்சோதயாத்.
ஓம் தத்சத் பரமகுரு ஜோதி பிரகாஷாய வித்மஹே குருமங்கள பரமேஸ்வர கைவல்யாய தீமஹி தன்னோ வெங்கட்ராம சித்புருஷ மகாராஜ் பிரச்சோதயாத்.